வணக்கம். Mesham. மேஷ ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். ஜனவரி மாத ராசி பலன் 2026 படி மேஷ ராசி ஜாதகக்காரர்களுக்கு இந்த மாதம் மிதமான பலன்களை தரும். நீண்ட பயணங்கள் சாத்தியமாகும். இந்த பயணங்கள் பல இடங்களையும் அழகான இடங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கலாம். நீங்கள் ஒரு யாத்திரை செல்லலாம் மற்றும் மத எண்ணங்கள் எழலாம். வேலையில் இடமாற்றம் ஏற்படலாம். வேலை செய்பவர்கள் பரபரப்பான அட்டவணையை எதிர்கொள்வார்கள் மற்றும் அடிக்கடி பயணம் செய்வார்கள். உங்கள் கடின உழைப்பு அதிகரிக்கும். தொழிலதிபர்களும் பயணங்களால் பயனடைவார்கள். வணிக பயணங்கள் உங்கள் வேலைக்கு வெற்றியைத் தரும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் குறித்த சில கவலைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். மாதத்தின் பிற்பகுதி திருமண உறவுகளை வலுப்படுத்துவதற்கு ஏற்றதாக இருக்கும். அதே நேரத்தில் முதல் பாதியில் பிரச்சனைகள் நீடிக்கலாம். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு சற்று பலவீனமாக இருக்கலாம். பரஸ்பர புரிதல் இல்லாதது உறவுகளில் சிக்கல்களை ஏற்படுத்தும். மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்வார்கள். ஆனால் உயர்கல்வி பயில்பவர்கள் தங்கள் பாடங்களில் மிகவும் திறமையானவர்களாகி வெற்றி பெறுவார்கள். ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். காலில் காயம் அல்லது சுளுக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி ரீதியாக பண ஆதாயங்களுக்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் நேசத்துக்குரிய ஆசைகள் நிறைவேறும். மாதத்தின் பிற்பகுதியில் நிலுவையில் உள்ள பணிகள் நிறைவடையத் தொடங்கும். இந்த நேரத்தில் உங்கள் உடல் வெப்பநிலையும் அதிகரிக்கக்கூடும். எனவே நீங்கள் சீரான உணவை உட்கொள்ள வேண்டும். உங்கள் பித்தத்தன்மை அதிகரிப்பதை தடுக்கவும் எந்த பிரச்சனைகளையும் தவிர்க்கவும் ஏராளமான திரவங்களை குடிப்பதில் கவனம் செலுத்துங்கள். இல்லையெனில் சளி, இருமல் மற்றும் காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளால் நீங்கள் பாதிக்கப்படலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Rishabam. ரிஷப ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். ரிஷப ராசி ஜாதகக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஏனெனில் ஜனவரி மாத ராசி பலன் 2026 உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை முன்னறிவிக்கிறது. மாதத் தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உங்கள் 8வது வீட்டில், சனி 11வது வீட்டிலும், குரு 3வது வீட்டிலும் முழுமையாக செயல்படுவார்கள். உங்கள் மத மற்றும் ஆன்மீக எண்ணங்களை அதிகரிக்கும். இருப்பினும் உடல் நலக்குறைவு உங்களுக்கு சிரமங்களை சந்திக்க நேரிடும்.
உங்கள் மாமியாருடன் ஏற்படும் ஏற்ற இறக்கமான உறவுகளும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். நிதி ரீதியாக இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் ஒரு புதிய முயற்சியில் முதலீடு செய்வது நிதி இழப்புகளுக்கு வழிவகுக்கும். குடும்ப உறவுகளில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் உங்களை தொந்தரவு செய்யும். அதே நேரத்தில் இந்த மாதம் காதல் விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் உறவை தனிப்பட்டதாக வைத்திருக்க விரும்புவீர்கள். திருமணமான தம்பதிகள் தங்கள் சிரமங்களை சமாளிக்க தங்கள் மாமியார் மற்றும் மாமனார் ஆகியோரின் ஆதரவை பெறலாம். வேலையில் இருப்பவர்கள் சர்வாதிகாரமாக இருப்பதை தவிர்த்து தங்கள் மேலதிகாரிகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். வணிகத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். தேவையற்ற பயணம் உங்கள் உடல் நலத்திற்கும் நிதிக்கும் விலை உயர்ந்ததாக இருக்கலாம். ஆனால் உங்களை பற்றி அலட்சியமாக இருக்காமல் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இது பிரச்சனைகளுக்கு மட்டுமே வழிவகுக்கும். உங்கள் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக நீங்கள் எளிதில் நோய்களுக்கு ஆளாக நேரிடும். காய்ச்சல், இருமல், சளி மற்றும் காய்ச்சல் போன்ற சிறிய பிரச்சனைகள் கூட உங்களை தொந்தரவு செய்யலாம். கூடுதலாக நாள்பட்ட நோய்க்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கலாம். கவனமாக வாகனம் ஓட்டுவது நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மிதுனம் மிதுன ராசிக்கான ஜனவரி மாத பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஜனவரி மாத ராசிபலன் 2026 படி சனி இந்த மாதம் முழுவதும் மிதுன ராசிக்காரர்களின் 10வது வீட்டில் பெயர்ச்சிப்பார். இதனால் வேலையில் விடாமுயற்சி தேவைப்படும். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் 7வது வீட்டில் இருப்பார்கள். குருவின் வக்ர செல்வாக்கின் கீழ் வணிகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும். கூட்டாளர்களுடனான உங்கள் உறவுகளை மேம்படுத்துவதிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் அவர்களுடன் அடிக்கடி ஏற்படும் மோதல்கள் ஏற்ற தாழ்வுகளை உருவாக்கும் மற்றும் உறவுகளுக்கு சேதம் விளைவிக்கும். இதனால் உங்கள் வணிகத்தை பாதிக்கும். ராகு 9வது வீட்டில் இருப்பதால் நீண்ட பயணங்கள் நன்மை பயக்கும் மற்றும் நீண்ட பயணங்கள் மேற்கொள்ள அதிக வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் திருமண வாழ்க்கையை பற்றி பேசுகையில் பல பிரச்சனைகள் எழக்கூடும். உடல்நல பிரச்சனைகள் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் தொந்தரவாக இருக்கலாம். குடும்பச் சூழல் விலையற்றதாகவும் தொந்தரவாகவும் இருக்கலாம். உங்கள் துணையுடனான உங்கள் உறவை காப்பாற்ற முயற்சிப்பீர்கள். இருப்பினும் இந்த மாதம் காதல் விஷயங்களுக்கு நல்லது. சில சிறிய பிரச்சனைகளுக்கு பிறகு காதல் வளரும் மற்றும் காதல் திருமணம் கூட சாத்தியமாகும். சவால்களை எதிர்கொண்ட பிறகு வெற்றி பெறுவதற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் அன்றாட வழுக்கத்திலும் உணவு பழக்கத்திலும் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடனும் விழிப்புடனும் இருக்க வேண்டும். ஒழுக்கமின்மை, உங்கள் உணவை புறக்கணித்தல் மற்றும் அதிகமாக சாப்பிடுவது உடல்நல பிரச்சனைகளை அதிகரிக்கும். இந்த மாதம் உங்களுக்கு வயிற்று பிரச்சனைகள், நெருப்பு உறுப்பு அதிகரிப்பதால் பிக்கம் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் உடல் காயங்கள் ஏற்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.